கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு இரு கண்களும் எவ்வளவு முக்கியமோ அதுபோல ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஜெபமும் வேத வாசிப்பும் மிக இன்றியமையாதது. ஜெபத்தில் நாம் நம்முடைய வேண்டுதல்களை கர்த்தரிடம் தெரிவிக்கிறோம். வேத வாசிப்பிலோ கர்த்தர் நம்முடன் வசனத்தின் வழியாக பேசுகிறார். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது என்று பரிசுத்த வேதாகமம் குறிப்பிடுகிறது. நம்முடைய தேவைக்காக ஒரு சிறிய ஜெபம், கேலண்டரில் இருக்கும் ஒரு வரி வசனத்தை வாசிப்பது அல்ல. இது கர்த்தருக்கு பிரியமும் அல்ல. தினமும் வேத புத்தகத்தை எடுத்து ஒரு அதிகாரமாவது வாசிக்க வேண்டும். அதன் மூலம் கர்த்தர் நமக்கு நாம் நடக்க வேண்டிய வழியை போதிப்பார். வசனத்தை வாசித்து விட்டு பிறகு ஜெபம் செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் நாம் எதிர்கொள்கிற போராட்டங்கள், பிரச்சனைகளை எவ்வாறு கடந்து செல்ல வேண்டும் என்று வேத வசனம் நமக்கு போதித்து வழிநடத்தும். நமக்கு தேவையான ஆவிக்குரிய வழிகள் வேத வசனத்தால் தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். வேத வாசிப்பின் ஆர்வம் உங்களுக்குள் இல்லை என்றால் கர்த்தரிடம் ஜெபம் செய்யுங்கள். கர்த்தர் வேத வாசிப்பின் சந்தர்ப்பங்களை உங்களுக்கு தருவார். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் வேதத்தை நன்கு அறிந்திருக்க வேண்டும். வேத வசனங்கள் கிடையாத பஞ்சம் வரப்போகிறது என வேதாகமம் எச்சரிக்கிறது. எனவே கர்த்தருடைய வசனத்தை படிக்க வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும். உங்கள் மனதிலே அவை கிரியை செய்யும், நம்மை நித்தியத்தில் சேர்க்கும். சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதுனால் தானே என்கிற வசனத்தின்படி நம்முடைய வழிகளை சீர்தூக்கி பார்க்க, பாவத்தின் கட்டுகளில் சிக்கிக் கொள்ளாதபடி காத்துக்கொள்ள வேத தியானம் மிக அவசியம். அவை இருதயத்தின் நினைவுகளை வகையறுத்து நம்முடைய பாதையை செவ்வையாக்கும். இப்படிப்பட்ட என்றைக்கும் அழியாத பொக்கிஷமான கர்த்தருடைய வேதத்தை நீங்கள் முழுமையாய் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரமாவது படிக்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேற்றம் என்பது நீங்கள் எவ்வளவு வேதத்திலும் ஜெபத்திலும் தேறினவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதையே பொறுத்தது. வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெற, நித்தியத்திலும் ஆசீர்வதிக்கப்பட வேதத்தை தினமும் உண்மையோடு வாசியுங்கள். ஆவியானவர் உங்களுக்கு நீங்கள் தியானிக்கும் வசனங்களை விளக்கி புரிய வைப்பார். ஜெபித்து வேதம் வாசியுங்கள். ஆமென்.